அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். உண்மையில் தரமான படமாக இருந்தால் எந்த விளம்பரமும் தேவையில்லை. இப்படி தமிழில் ஜெயித்த ஏராளமான படங்கள் இருக்கிறது. ஆனால் தற்போது கோடி கணக்கில் செலவு செய்து பிரமோஷன் செய்து வருகின்றனர். படம் அந்த அளவுக்கு இருக்குமா என்று கேட்டால் நிச்சயம் அது கேள்விக்குறி தான். அப்படித்தான் பெரிய ஹீரோக்களின் படங்கள் தாறுமாறாக பிரமோஷன் செய்து மொக்கை வாங்கி வருகிறது. அதை பற்றி காண்போம். இதில் பிரமோஷன் செய்யும்போது எல்லோரும் சொல்லும் ஒரே வார்த்தை படம் வேற லெவலில் வந்திருக்கு, நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். அதேபோல் படத்தில் நடித்திருக்கும் மற்ற பிரபலங்கள் ஹீரோவை ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து தள்ளுவார்கள். இந்த அளவுக்கு அவர் ரிஸ்க் எடுத்து நடித்திருக்கிறார். கத்துக்கிட்ட மொத்த வித்தையையும் இறக்கிட்டார். இப்படி பல உருட்டுகள் உண்டு. அதில் சமீபத்தில் கங்குவா படம் பெரிய அளவில் பிரமோஷன் செய்யப்பட்டது. நிச்சயம் படம் ஆயிரம் கோடி அடிக்கும். இதே மாதிரி சக்சஸ் மீட் நடக்கும் என்று தயாரிப்பாளர் கூறினார். ஆனால் படம் பல்பு வாங்கியது. அதேபோல் ரெட்ரோ பட பிரமோஷனும் வேற லெவலில் இருந்தது. கடைசியில் டூரிஸ்ட் ஃபேமிலி சத்தம் இல்லாமல் வந்து கலெக்ஷன் பார்த்தது. அதை அடுத்து தக் லைஃப் புரோமோஷனில் இந்த நான்தான் ரங்கராய சக்திவேல் என சிம்பு வசனத்தை பேசி காட்டினார். அதேபோல் கமல் கூட ரசிகர்களை கவரும் வகையில் பேசினார். படம் ரிலீஸ் ஆகும் முன்பு வரை இந்த அலப்பறை அதிகமாக இருந்தது. ஆனால் படத்தை பார்த்த பலரும் அந்த அதிர்ச்சியில் இருந்து இன்னும் வெளிவரவில்லை. இப்படி புரோமோஷனில் அதிகப்படியாக அளந்து விடுகின்றனர். இதை நம்பி செல்லும் ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கிறது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.